Hi friends, TNPSC Group 4 exam வர ஜூன் 9ஆம் தேதி வரப்போகுது. TNPSC சிலபஸில் பார்த்தோம் அப்படின்னா Unit 4ல் வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர், இந்தியாவின் வரலாறும் பண்பாடும், இந்த சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து எப்போதுமே பார்த்தோம் அப்படின்னா சராசரியாக ஒரு 9லேருந்து 10 மார்க் வரைக்கும் கேட்காங்க. இதை நீங்கள் சிம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலே நாளில் படித்து முடிச்சிடலாம். அந்த கான்ஃபிடென்ட் இந்த வீடியோ நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பார்த்து முடிக்கும் போதே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், ஆரம்பத்தில் எந்தெந்த கதையை ஆரம்பித்து எப்படி முடிக்கணும், இதுக்கான கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி, வீடியோ, மெட்டீரியல் எல்லாமே இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே வாங்க. முதல்ல இந்த ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர், வரலாறும் பண்பாட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம இந்தியாவோட இடைக்கால வரலாறு. நம்ம இந்தியாவோட வரலாறு பார்த்தோம் அப்படின்னா மூணாக வந்து பிரிச்சுக்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா பண்டைய கால வரலாறு, அதுக்கப்புறம் இடையில பார்த்தோம் அப்படின்னா இடைக்கால வரலாறு, அதுக்கப்புறம் நவீன கால வரலாறு. இப்போ வந்து பண்டைய கால வரலாறு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்தில் அசோகர், மௌரியர்கள் அந்த காலகட்டமெல்லாம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இடைக்கால வரலாறு. இடைக்காலம் அப்படிங்கிறது இஸ்லாமிய ஆட்சி, முஸ்லீமோட ஆட்சி. இந்த டெல்லி சுல்தான், முகலாயர்கள், பாமினி இவங்களை பற்றிலாம் நம்ம வந்து படிப்போம். இதான் இடைக்கால அரசு அப்படிங்கிறது. நவீன காலம் அப்படிங்கிறது பிரிட்டிஷ் ஆட்சி காலம். இப்படிதான் மூணா வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல இந்த சிலபஸ்ல எது வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இடைக்காலம், அந்த முஸ்லீமோட ஆட்சி. நம்ம இந்த கதையை தான் வந்து படிக்க போறோம். மொத்தத்துல மெயினா பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 கதை. அந்த 6 கதையை நீங்க வந்து ஃபுல்லா கேட்டு முடிக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 4 மணி நேரம் தான் ஆகும். அந்த கதையை நீங்க கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த சிலபஸ் வந்து முடிச்சிடலாம். அந்த கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆர்டர் வந்து இருக்கு. ஸோ நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து வரிசையா படிக்கிற மாதிரி. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீம் எப்படி இந்தியாவுக்குள்ள வந்தாங்க, நம்ம வந்து அங்கேருந்து படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி நீங்க வந்து முதல்ல கேட்க வேண்டிய கதை வந்து டெல்லி சுல்தான்கள். ஸோ நீங்கள் வந்து கதையை தேடிலாம் அலைய வேண்டாம். நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வரிசையாக 6 கதை வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த 6ஐயும் பாருங்க. நம்ம வீடியோ பார்த்தோம் அப்படின்னா 2ஆக வந்து கொடுத்துருப்போம். ஸோ தமிழ் மீடியம் தனியாக கொடுத்துருப்போம், இங்கிலீஷ் மீடியம் தனியாக வந்து கொடுத்துருப்போம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து அது வந்து பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டுலேயுமே ஒரே கதை தான் வந்து இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இமேஜ் நோட்ஸ் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றில் தமிழில் இருக்கும், ஒன்றில் வந்து இங்கிலீஷில் இருக்கும், அவ்வளோதான். அப்போ நீங்கள் முதல்ல கேட்க வேண்டிய கதை வந்து டெல்லி சுல்தான். ஸோ இங்கே இருந்தால் பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீமோட ஆட்சி இந்தியாவுக்குள்ள வந்து ஆரம்பிக்கு. இந்த டெல்லி சுல்தான் முடியும் போது பார்த்தோம் அப்படின்னா வந்து கடைசியாக ஒரு போர் வந்து வரும், பானிபட் போர். ஸோ அந்த போரில் டெல்லி சுல்தான் தோற்று போயிடுவாங்க. அவங்களுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முகலாயர்கள் வருவாங்க. அப்போ நம்ம அடுத்து என்ன கதை கேட்கணும்? முகலாயர்கள் கதை வந்து கேட்கணும். ஓகே, அப்போ முதல்ல டெல்லி சுல்தான் கதை, அடுத்து முகலாயர்கள் கதை. இந்த ரெண்டு தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த 6 கதையில மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னாலே இந்த சிலபஸ்ல பாதி வந்து முடிஞ்சிட்டு.
அடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய கதை பார்த்தோம் அப்படின்னா மராத்தியர்கள். மராத்தியர்கள் அப்படின்னா வேற யாரும் இல்லை, சத்ரபதி சிவாஜி வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவர் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த மராத்தியர்கள் கதை. அதை நீங்கள் வந்து அடுத்ததாக படிக்கணும். இந்த மராத்தியர்களும் முகலாயர்களும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட சமகாலத்தில் வந்து வருவாங்க. நம்ம வந்து முகலாயர்களை பார்த்தோம் அப்படின்னா அவுரங்கசீப்பை பற்றி வந்து படிப்போம். ஸோ அந்த அவுரங்கசீப்போட சமகாலத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா மராத்தியரான சத்ரபதி சிவாஜி வந்து வருவார். ஸோ அப்போ வந்து முதல்ல படிக்க வேண்டியது டெல்லி சுல்தான், ரெண்டாவது முகலாயர்கள், மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து மராத்தியர்கள். நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆர்டர்லாம் வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதே ஆர்டரில் வரிசையாக பாருங்கள் போதும். அடுத்து படிக்க வேண்டிய கதை பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர பாமினி பேரரசு. ஓகே, ஒரு சில பேருக்கு வந்து டவுட் வரும். இப்போ சிலபஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு விஜயநகர் பாமினி அப்படிங்கிற பேர் வந்து இல்லை. இப்போ வந்து மற்ற குரூப் எக்ஸாமில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ குரூப் 4ல் அந்த பேர் இல்லை, அப்போ அதை படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி, தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே இப்போ இந்த விஜயநகர் பாமினி அவங்கெல்லாம் தென்னிந்தியாவுக்குள்ள தான் வருவாங்க. அப்போ இதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம் அப்படின்னா அதுவும் வந்து கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து அவங்களையும் படிக்கணும். அந்த கதையும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் ஸ்டோரி தான். ஸோ அப்படிங்க நாலாவதாக படிக்க வேண்டிய கதை அந்த விஜயநகர பாமினி பேரரசு. அதுக்கு அடுத்து படிக்க வேண்டிய கதை பார்த்தோம் அப்படின்னா வந்து குப்தர்கள், குப்தாஸ். ஸோ வந்து நம்ம குப்தாவோட கதையும் பார்த்தோம் அப்படின்னா டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த குப்தர்களை வந்து ஃபுல்லாக வந்து படிங்க. ஓகே, கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். இது வந்து கடைசியாக வச்சுக்கோங்க. இந்த இண்டஸ் வேலி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கதை மாதிரி வராது, நிறைய வந்து இன்ஃபர்மேஷனாக வரும். நம்ம அதனால தான் இதை வந்து கடைசியாக வந்து கொடுத்துருக்கோம். இது போக பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்னதாக ஒரு சில கதைலாம் வந்து படிக்கணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து சோழர்கள், சாளுக்கியர்கள் இவங்களை பற்றின கதை நம்ம அந்த லிங்கும் பார்த்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதை வந்து கடைசியாக படிங்க. ஸோ மெயினாக முதல்ல பார்த்தோம் அப்படின்னா டெல்லி சுல்தான், முகலாயர்கள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து மராத்தியர்கள். ஸோ மராத்தியர்களுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து விஜயநகர பாமினி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து குப்தர்கள். ஸோ குப்தர்களுக்கு அப்புறம் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில தென்னிந்திய அரசுகள், நம்ம அந்த கதையை வந்து கொடுத்துருப்போம், சாளுக்கியர்கள், சோழர்கள் அந்த மாதிரிலாம் அந்த கதை வந்து படிங்க. மொத்தத்தில் அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் கேட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரம் தான் ஆகும். நீங்கள் ஆனால் வந்து ரிப்பீட்டடாக அதை வந்து கேட்டுக்கிட்டே இருங்க. ஸோ ஒரு 5 தடவை 10 தடவை உங்களால் எவ்வளோ தடவை கேட்க முடியும் அவ்வளோ தடவை கேட்டுகிட்டே வந்து இருங்க. நீங்கள் கதையாக கேட்க கேட்க பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து ஞாபகம் வந்துடும். ஸோ முதல்ல நம்ம வந்து 4 நாள் தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து ஒரு நாள் 1.5 நாள் பார்த்தோம் அப்படின்னா இந்த கதையை கேட்கறதுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த எல்லா வீடியோவும் ஒரு ஆஃப்லைனில் சேவ் பண்ணியோ டவுன்லோட் பண்ணியோ ரிப்பீட்டடாக கதையை மட்டும் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே வந்து இருங்க. இதை வந்து கண்டிப்பாக 1லேருந்து 1.5 நாள் இதை மட்டும் வந்து பண்ணுங்கள்.
கதை ஃபுல்லாக கேட்டு முடிச்சோன்னா பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடுத்து வரிசையாக எந்த ஆர்டரில் படிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு கதையை படிக்கும் போது அதோட குரோனாலஜி, கால வரிசை. இப்போ டெல்லி சுல்தான் அப்படின்னா வரிசையாக வம்சமாக வந்து வரும், அடிமை வம்சம் அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த வம்சம்லாம் என்னென்ன ஆர்டரில் இருக்குது அந்த ஆர்டரை படிங்க. அந்த 5 ஆர்டரை படித்ததுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுக்கடுத்து ஒவ்வொரு வம்சத்துலேயும் என்னென்ன மன்னர்லாம் வந்து இருக்காங்க, ஸோ அந்த மன்னரோட வரிசையை அப்போ நீங்கள் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக ஒவ்வொரு கதையிலையும் அந்த குரோனாலஜி கால வரிசையை மட்டும் வந்து படிங்க, யாருக்கு அடுத்து யார் வருவாங்க அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் இயர்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அக்யூரேட்டாக ஆரம்பத்தில் படிக்கணும் அப்படிங்கிறது வேண்டாம். ஆரம்பத்தில் யாருக்கு அடுத்து யார் வருவா, எந்த வம்சத்துக்கு அடுத்து எந்த வம்சம் வரும், இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இதை ஃபுல்லாக படிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை சார்ந்த எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்டு. இப்போ ஒரு மன்னர் ஒரு போர் புரிஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த முக்கியமான போர் என்ன, எங்கே வச்சு நடந்தது, யார் கூட போர் புரிஞ்சாங்க, யார் ஜெயிச்சாங்க, ஜெயிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன, இந்த மாதிரிலாம் அடிஷ்னல் ஃபேக்ட் வந்து இருக்கும். அந்த ஃபேக்டை பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் வந்து படிங்க இம்பார்ட்டன்ட் ஃபேக்டை. ஸோ முதல்ல கதையை கேட்கணும், அதுக்கப்புறம் நீங்களாக படிக்கும் போது நம்ம வந்து ஆப்லேயே பார்த்தோம் அப்படின்னா சமச்சீர் மெட்டீரியல் PDF எல்லாமே கொடுத்துருப்போம். அதை நீங்கள் வந்து எப்படி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம், நான் வந்து இப்போ அதுவும் இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு முதல்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் அதை ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஓகே, அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபேக்டை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிக்க ஆரம்பிங்க. ஈஸியாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் 4 நாளில் இது வந்து முடிச்சிடலாம். அடுத்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கம்பேர் பண்ணி வந்து படிங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து 2-3 கதை இப்போ வந்து விஜயநகர் வந்து படிச்சிருப்பீங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து அஷ்ட திக்கஜங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அமைச்சர்கள் ஒரு 8 பேர் வந்து வருவாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து குப்தர்கள் படிக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து நவரத்னங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து வருவாங்க. ஸோ அப்போ வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அங்கே என்ன படித்தோம், இங்கே என்ன படித்தோம், அங்கே வந்து முதல் மன்னர் யார், டெல்லி சுல்தானில் முதல் வம்சம் என்னது, முகலாயர்களில் முதல் மன்னர் யார், எப்படி வந்து முகலாயர்கள் தோற்று அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த ஆட்சி வந்துச்சு, எப்படி டெல்லி சுல்தான் தோற்று அதுக்கப்புறம் முகலாயர்கள் வந்தாங்க, இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் அப்பப்போ கம்பேர் பண்ணிட்டே இருங்க. ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு கதையை வந்து படிச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா கம்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ஒவ்வொரு கதையும் நீங்கள் வந்து பார்க்கும்போது இங்கே மொதல் ஆள் இவர், அப்போ அங்கே மொதல் ஆள் வந்து யார். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான போர் இந்த முகலாயர் ஆட்சி காலத்தில் இதாக இருந்துச்சு. அப்போ டெல்லி சுல்தானில் முக்கியமான போர் என்னது, இப்போ முகலாயர்களில் முக்கியமான மன்னர் ஒருத்தர் அக்பர் இருக்கார் அப்படின்னா டெல்லி சுல்தான் வந்து யார் வந்து முக்கியமான மன்னர், அந்த மாதிரிலாம் வந்து படிங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து கம்பேர் பண்ணி வந்து படிங்க. இப்போ வந்து முகலாயர்களே பார்த்தோம் அப்படின்னா வந்து அக்பர்னு ஒரு மன்னர் இருக்காரு, அவுரங்கசீப்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இந்த ரெண்டு பேருக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னா மத நல்லிணக்கத்தோடு இருப்பார், இன்னொருத்தர் பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர் வந்து ஒரு மதத்துக்கு மட்டும் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து கம்பேர் பண்ணுங்க. இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ கம்பேர் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து படிச்சு முடிச்சிடலாம். நம்ம அதுக்காண்டி தான் பார்த்தோம் அப்படின்னா கம்பேர் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் இது வரைக்கும் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா வந்து கதையாக படிச்சிட்டிங்க, அதை வந்து புக்கை பார்த்து படிச்சிட்டிங்க, டேட்டா ஃபேக்ட் எல்லாமே வந்து படித்து முடிச்சிட்டிங்க. இப்போ அடுத்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அது வந்து எப்படி கேட்பாங்க அது உங்களுக்கு வந்து தெரியணும், அப்படி தானே? ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு கதையாக படிச்சிருக்கீங்க, ஃபேக்டாக படிச்சிருக்கீங்க, ஷார்ட்கட்டாக படிச்சிருக்கீங்க, ஆனால் எக்ஸாமில் இதை வந்து எப்படி கேட்பாங்க அது உங்களுக்கு தெரியணும். அதுக்கு நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தோம் அப்படின்னா வந்து அனலிசிஸ் பண்ணணும். ஸோ நம்ம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆப்லேயே வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து அதில் போய் பார்த்தோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து பாருங்கள். அப்போது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அதுவும் தெரிஞ்சிடும். இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டேரெக்டாக அதே கொஸ்டினே ரிப்பீட்டடாக நிறைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. அப்படி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்கும் போது எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியும். அதே கொஸ்டினை வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் ஜூன் 9ஆம் தேதி வந்து கேட்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் போட முடியுதோ அவ்வளோ வந்து டெஸ்ட் போட்டு பாருங்க. இப்போ வந்து நம்மளோட ஸ்டடி பிளான் நம்ம வந்து 42 டே பிளான் அப்படிங்கிற மாதிரி குரூப் 4க்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டு இப்போ நம்ம வந்து இந்த முகலாயர்கள், டெல்லி சுல்தான் அதை சார்ந்த கொஸ்டின்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக வந்து டெஸ்ட்டாக வந்து போட்டு பாருங்க. நம்ம அதில் வந்து டெய்லி டாஸ்க் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த டெய்லி டாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த previous year question, important fact இந்த மாதிரி ஒரு 10,000 ஃபேக்ட்க்கு மேலே அதிலே இருக்கும். இந்த டெய்லி டாஸ்கோட மெயின் கான்செப்ட் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து படிக்காமலே ஃப்ரீ டைமில் நிறைய குவிஸ் அட்டன் பண்ணி வந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நம்ம அந்த கான்செப்டில் தான் இந்த டெய்லி டாஸ்கில் வந்து கொடுத்துருக்கோம். அதை ஃபுல்லாக ஃப்ரீ டைமில் வந்து அட்டன் பண்ணுங்க. நீங்கள் அதை அட்டன் பண்ணும் போது பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே வந்து படித்து முடிச்சிடலாம். ஸோ அப்போ அதையும் வந்து ரிப்பீட்டாக வந்து பண்ணுங்கள்.
பிடிஎஃப் மெட்டீரியல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அதே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நம்மளோட ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. குயிக் லேர்னிங் ஃபார் ஆல் இந்த நேமில் வந்து இருக்கும். நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தோம் அப்படின்னா Playstore iOS ரெண்டுக்குமா லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஆப்பை ஓப்பன் பண்ணி லாகின் பண்ண உடனே முதல் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னரில் ஒரு 3 கோடு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ மெட்டீரியலுக்குள்ளே வந்து போங்க. இந்த ஃப்ரீ மெட்டீரியலில் அந்த டாக்குமெண்ட்டுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வரிசையாக எல்லாமே இருக்கும். முதல்ல நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்குள்ளே வந்து போங்க. இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாக நம்ம வந்து கொடுத்துருப்போம். இப்போ நம்ம பார்த்து ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரியில் நம்ம வந்து 2011லேருந்து 2023 வரைக்கும் நம்ம வந்து இப்போ வரைக்கும் ரீசெண்டாக இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இப்போ இதிலே பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து இருக்கும். இது போக வந்து உங்களுக்கு வேறு பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு புக்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம அதுவும் சப்ஜெக்ட் வைஸாக வந்து கொடுத்துருக்கோம். இந்த சமச்சீர் புக்குள்ளே போங்க. ஸோ இங்கே வந்து போனோம் அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாகவும் இருக்கும், ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் இருக்கும். ஸ்டாண்டர்ட் அப்படின்னா 6th, 7th, 8th அந்த மாதிரி இருக்கும்.
ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் இருக்கும், சப்ஜெக்ட் வைஸாகவும் இருக்கும். இப்போ ஸ்டாண்டர்ட் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் மீடியம் தனியாக, இங்கிலீஷ் மீடியம் தனியாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து தமிழ் புக்கு வந்து இருக்குது. இப்போ வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 6th, 7th, 8th இருக்கும். அதே மாதிரி தான் தமிழ் மீடியமும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸாக வேணும் அப்படின்னா நம்ம சப்ஜெக்ட் வைஸாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாம் சப்ஜெக்ட் வைஸாக இருக்கும். நம்ம இப்போ பார்த்தது பார்த்தோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி. ஸோ நீங்கள் ஹிஸ்ட்ரிக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த history and culture Tamil medium தனியாக, இங்கிலீஷ் மீடியம் தனியாக. ஸோ இதில் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த unit 4 TNPSC syllabus history and culture நம்ம இது மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வைஸாக கட் பண்ணி கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து படிச்சுக்கலாம். இது போக நம்ம ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே ஆனுவல் பிளானர்லேருந்து exam notification, where to study. So இப்போ வேர் டு ஸ்டடி அப்படின்னா இப்போ சிலபஸில் டாபிக் தான் கொடுத்துருப்பாங்க, குப்தாஸ், டெல்லி சுல்தான், முகலாயர்கள் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு வந்து அது சமச்சீர் புக்கில் எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது, அது மாதிரி எந்த டேர்மில் இருக்குது, அந்த லெசன் நேம் என்ன, அதெல்லாம் தெரியணும். நம்ம அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபுல் சிலபஸ்க்கான வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்துருப்போம். அது மாதிரி இப்போ வந்து சமச்சீர் புக்கில் அங்கங்கே பாக்ஸ் பண்ணி டூ you know அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா அதை மட்டும் கட் பண்ணி சயின்ஸ் தனியாக, சோசியல் தனியாக இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து எல்லா books, material, notes, current affair. So இப்போ வந்து கரண்ட் அஃபேர் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே வந்து போட்டிருப்போம். ஸோ நீங்கள் வந்து 2023 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஜனவரி மந்த் முடிஞ்சிட்டு நம்ம அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங்கே 2024 ஜனவரி அதை வந்து இப்போ வந்து அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு கரண்ட் அஃபேரும் பார்த்தோம் அப்படின்னா மந்த் வைஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ இந்த ஆப்பில் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நம்ம இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்துருக்கோம். இது போக நீங்கள் வந்து ஸ்டடி பிளான், டெஸ்ட் சீரிஸ் அதுவும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கீழே அந்த ஸ்டோர் ஆப்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா டெஸ்ட் சீரிஸ், ஸ்டடி பிளான் எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட கன்வீனியன்ட் பேஸ் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி போஸ்டிங் பாஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த போஸ்டிங் பாஸ் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் நடக்கக்கூடிய எல்லா exam, group 1, group 2, group 4, group 2A இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கான டெஸ்ட் சீரிஸ் நம்ம வந்து இதில் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ நீங்கள் வந்து மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக ஒவ்வொரு பாஸாக ஜாயின் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுக்கான வேலிடிட்டி 3 month, 2 month அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த போஸ்டிங் பாஸில் உங்களுக்கு எல்லா கோர்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா 1 இயருக்கு இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணும் போதே பார்த்தோம் அப்படின்னா குரூப் 4க்கான டெஸ்ட் சீரிஸ், குரூப் 1க்கான டெஸ்ட் சீரிஸ் இந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். ஆப்டிடியூட்கான வீடியோ கோர்ஸ் அதுவும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்கும்.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சரை எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணும், அதுக்கான கதை, அதுக்கான நோட்ஸு, அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், சமச்சீர் புக்கு நம்ம வந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் 4 நாளில் முடிச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டிக்கான 5 டே பிளான் வந்து கொடுத்துருக்கோம். அதுலேயும் உங்களுக்கு இதே மாதிரி கம்ப்ளீட்டாக பார்த்தோம் அப்படின்னா A to Z எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். ஸோ வந்து அந்த லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மொதல் கமெண்ட்லேயும் வந்து வைக்கிறேன், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக வந்து படித்து முடிச்சிடலாம். நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக போட்டே இருப்போம். எல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.